தவறான செய்திங்க. கண்டிப்பா அதுக்காக ரொம்ப வருந்துறேன், மீண்டும் மீண்டும் வருத்துறேன். நீங்க எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியா இருந்தா கண்டிப்பா பதிஞ்சு தரேன். இதுல இந்த வேற யாரு எந்த எதுவும் எங்களுக்கு தெரியாது. கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அவர் போற ஊர் வார ஊர்லாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பர்ல போட்டு பெருசாக்கிட்டாங்க. உங்க மன உளைச்சலையும் எங்க மன உளைச்சலும் எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமா எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பட்டாக்கெல்லாம் வச்சிருக்கு, பட்டா மாத்துங்க கிட்டா மாத்துங்க, அது மாதிரி எந்த விதமானது தடைன்னு சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டலை. அப்படி சொல்லவும் இல்லை. அவரா வந்தாரு, ஏதோ நாளைக்கு வா பதிஞ்சிட்டு போ அப்படின்னு சொல்ற மாதிரி போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த பதிவுத்துறைக்கு சம்பந்தம் கிடையாது. தவறான செய்தி, அனைத்துமே தவறான செய்தி. அப்புறம் அவரா சுமோட்டோவா பத்திரிகைக்கு கொடுக்குற நான் எங்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். நிருபர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கேன், என்ன சார் இந்த மாதிரி பதிவு இருக்கு தடையா என்னன்னு. இப்ப நீங்க எவ்வளவு தூரத்துக்கு வந்து நீங்களே வந்தா கூட இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அவரு ஏதோ என்ன நினைச்சாரோ அது விளம்பரமா ஒரு நாளைக்கு தடைனாரு, அடுத்த நாள் மகிழ்ச்சினாரு, அப்புறம் என்னன்னு தெரியல. இப்ப நாளைக்கு என்ன சொல்ல போறாரு, உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அது அவங்களுடைய சுதந்திரம், அதுக்குள்ள நம்ம போக முடியாது. தவறான ஆளு தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. அதிகமா பாதிக்கப்பட்டது நானும் நீங்களும் தான். எல்லாரும் கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன் அன்னைக்கு. தவறான செய்தி தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அது மாதிரி உள்ளது. இங்க எந்த பதிவுக்கும் தடை எதுவும் கிடையாது, வேற எந்த உள்நோக்கம் கிடையாது. இங்க எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்க ஊர் எங்களுக்கு முகமே தெரியாதவங்க நீங்க எல்லாருமே. நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது, விருப்பமான ஆளு கிடையாது. என்னுடைய வேலையை மட்டும் செய்யறதுக்கு வந்து விட்டுருவாங்க. வேற ஒண்ணும் உங்களுக்கும் எனக்கும் கால் குறிச்சி எதுவுமே கிடையாது. முகம் கூட நான் பார்த்ததில்ல உங்களையெல்லாம். அது எந்த செய்தான்னு கேளுங்க. கேட்காம நீங்களும் அவங்களும் ஏதோ ஒண்ணு போட்டு நேரம் நீங்க எங்கிட்ட வாங்க. புரோக்கரு இடைப்பட்ட ஆளெல்லாம் கூட்டிட்டு வராதீங்க. எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியா இருந்தா பதிஞ்சு கொடுத்துட்டு போறோம். நீங்க போய் அங்க போய் இங்க போய் அவனுடைய கோபத்துக்கு அவன் எவ்வளவு பிரியமா இருப்பான், பிடிக்காதவனா சொல்லுவான். அதனால பாருங்க.